அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாதமானது சூரியன் மேச ராசியிலையும், அதே மாதிரி ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் இணைஞ்சு நடக்குது. இந்த மாதிரி நடக்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் தரப்போகுது. அதே மாதிரி இந்த மாதம் புதன் பகவானும் பெயர்ச்சியாகிறார். எப்பன்னா சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் புதன் தன் நீச்ச வீடான மை மீனத்திலிருந்து பகை வீடான மேசத்தில் பயிற்சியாகிறார். அப்படி பயிற்சியாகும் போதும் பன்னெண்டு ராசிகளுக்கும் எவ்விதமான பாதிப்புகளை நிகழ்த்துவார். பாதிப்புன்னு ஏன் சொல்றேன்னா, பகை வீட்டில் புதன் அப்படிங்கும் போதுல சற்று சில தாமத நிகழ்வுகளை நிகழ்த்துற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அது யார் யாருக்கு யாருக்கெல்லாம் சாதகமான சூழ்நிலையிலும் பாதகமான சூழ்நிலையும் இந்த உச்ச சூரியனும் பகை பெற்ற புதனும் தரப்போறாங்க அப்படிங்கிறத வாங்க போய் பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உண்மையிலே உங்களுக்கு தொழில் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். அது என்ன தொழில் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு அற்புதமான? ராசியில் பத்தாம் அதிபதி நீச்ச நிலையில் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலம் பெற்று உச்ச நிலையில் இருக்கிறார். அப்படிங்கும்போது என்ன ஆகும்? தொழில்ல நிர்வாகம் திறமையா செய்வீங்க. அதாவது இந்த விவசாயமாக இருக்கும் பட்சத்தில் களை எடுக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையில யாரெல்லாம் தேவையில்லாம இருக்காங்களோ, தொழில் செய்யற இடத்துல தேவையில்லாம உங்களை ஓப்பி அடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த நேரத்துல தூக்கி ஓரமா வச்சிருவீங்க. இந்தா இந்த பக்கம் போ, இல்லாட்டி த்ரீ மந்த் இந்தா உன் காசு வெளியில போ அப்படிங்கிற அந்த முடிவெடுக்கும் திறன் இந்த நேரத்துல கடகராசினருக்கு வந்துடும். முடிவெடுத்துருவீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. டக்கு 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 டக்குன்னு முடிவெடுப்பீங்க. ஆஹ் அதனால அவ குடும்பம் பாதிக்கப்படுது, இதாகுது அதாகுது, யோசிக்கவே மாட்டீங்க. டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க கடகராசினர். அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல. அதே மாதிரி தொழில்ல புதுசு புதுசா வேலைக்கு ஆள் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. வேலைக்கு ஆட்கள் வர்றது, அது வெளிநாட்டு வெளிநாட்டு வெளி மாநில ஆட்கள், இந்த மாதிரி ஆட்களை வேலைக்கு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லாம் உங்களுக்கு வரும். உள்ளூர் உள்ளூர்ல இருக்கிற ஆட்களை வச்சா கூட இவ்வளவு கேட்கறாங்க, வெளியூர்ல இருக்கிற ஆட்களை வச்சா இந்த மாதிரி நமக்கு சூழ்நிலை மாறும் அப்படிங்கிற ஒரு ஐடியா யோசனை கொடுக்கறதுக்கு பக்கத்திலே ஆள் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு புதனும் வரப்போறாருல ராசிக்கு, அதாவது மேசராசியில புதன் வந்து சித்திரை இருபத்தி மூணுக்கு பின் வரப்போறாரு. அப்படிங்கும்போது தொழில யோசனை கொடுக்கறதுக்கு ஆள் வந்துடும். அப்படி யோசனை கொடுக்க ஆள் வரும்போது என்ன ஆகும்? இந்த மாதிரி செஞ்சா வேலைக்கு ஆட்கள் வைக்கலாம், இந்த மாதிரி இருக்கிறனால இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வருமானத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய தன்மையில இந்த நேரத்துல வரும். ராசிக்கு இரண்டாம் அதிபதி சூரியன் உச்சநிலை அடைகிறார்ல, அப்படிங்கும்போது வருமானத்தை அதிகமா கொடுக்கிற தன்மை உங்களுக்கு வரும். எல்லா விதத்திலையும் தொழில் சார்ந்த அமைப்புல பன்மடங்கு முன்னேற்றம். அதே மாதிரி சொத்து தகராறு எதுவும் வராம பாத்துக்கோங்க. லேண்ட் ரிலேட்டடா எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி சகோதர வர்க்கங்களில் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வேண்டாம். அங்காளி பங்காளி சகோதரம் வேண்டவே வேண்டாம். அம்பு பண்ணிட்டா அதனால உங்களுக்கு ஆதாயம் உண்டுதான். ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஆதாயம் உண்டுதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அந்த ஆதாயத்தால உங்களுக்கு ஒரு சொந்தம் உடையுது, அதை மட்டும் கவனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேலையாட்களால் ஒரு சீர்திருத்தம் பண்ற மூலமா, அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், வேலையாட்களை ஒரு ஆளை தூக்கி இன்னொரு ஆளை வைக்கிறனால உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான காலகட்டம். வேலைகள் உங்களுக்கு அதிகம், வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு அபரிவிதமான ஏற்றம் கிடைக்கும். அதாவது ஆஹ் இப்ப நீங்க எப்படி இருப்பீங்கன்னா ஒரு வேலைக்காரரா இருப்பீங்க, ஒர்க்கரா இருப்பீங்க, முதலாளித்துவமா போயிருவீங்க. முதலாளித்துவம்னா என்ன, இப்ப பத்து பேருக்கு வேலை கொடுக்குற நிர்வாகியா மாறுற மாதிரி உங்களோட சூழ்நிலையை மாற்றப்படலாம். சகல விதத்துல ஏற்றம் உண்டாகும் இந்த நேரத்தில். அதாவது வேலைக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இது, சும்மா இருக்கிறவங்களுக்கு, அதாவது சொந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல கடகராசினருக்கு வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்கும். வேலை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களாக இருக்கு, அதாவது படிச்சு முடிச்சுட்டு வெளியில வர்றவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்களா இருந்தாலும் ஆல்ரெடி வேலையில இருந்து புதுசா ஒரு வேலைக்கு மாறணும், இந்த கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சா போது தேவையில்ல, அந்த கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சா தேவையில்லைன்னு நினைப்பீங்க பாத்தீங்களா, அவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு இந்த நேரத்துல அதிகமா உண்டு. கடகராசினரை பொறுத்தவரையும் வேலைக்கு இந்த நேரத்துல பஞ்சமே இல்லை. புதுசு புதுசா வேலை தேடி போய்கிட்டே இருக்கலாம். அதாவது அடிமை வேலைக்கு பஞ்சமே. அதே மாதிரி கடகராசினருக்கு இந்த நேரத்துல காம்படேட்டிவ் எக்ஸாம்ல எக்ஸாம் வேலை கிடைச்சிருங்க, கவர்மெண்ட் காம்படேட்டிவ் எக்ஸாம்ல. ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாகிறாரா, இப்படி பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாகும் போது என்ன, அரசு வேலை, அந்த அரசு சார்ந்த அமைப்புல வேலையை உங்களுக்கு கொடுத்துருவாரு. உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதியும் குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார், ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் உச்சம். அப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு அரசு வேலை நிர்ணயிக்கப்படும், உறுதியா கிடைக்கும். அந்த அரசு வேலையால நீங்க சொந்த ஊரை விட்டு வெளியில சம்பந்தமே இல்லாத ஒரு ஊருக்கு போற மாதிரி அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி காவல்துறை சார்ந்த அமைப்பாலையும் வேலை, போலீஸ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரங்க. ஏன்னா அஞ்சு செவ்வாய் வந்து நீச்சமானாலும் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியில சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும், அந்த வேலையை வாங்கி கொடுத்துரும். ராசியில சந் செவ்வாய் போகும்போது போலீஸ் ஆகுறது இயல்பு. அது நீச்சம் உச்சம்லாம் இல்லை. எந்த ஜா உங்க ஜனனகால ஜாதகத்துல உங்க ராசியாதிபதியோட உங்க ராசியாதிபதியோட செவ்வாயோ இல்ல உங்க ராசியில செவ்வாயோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு போலீஸ் வேலை நிச்சயம். போலீஸ் வேலையோ இல்ல செக்யூரிட்டி வேலையோ இல்ல ஃபயர் ஒர்க்ஸ் இல்ல வெல்டிங் ஒர்க்ஸ் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பெண்களால் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் விரோதம் ஏற்படக்கூடாது. அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களால் விரோதம் ஏற்படக்கூடாது. அது தேவையில்லாத வம்பு வழக்குகளை உருவாக்கிவிடும். அதே மாதிரி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவீங்க பாத்தீங்களா, அதாவது கடன் வாங்கிக்கிட்டு கார்டுல கடன் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு, அந்த கார்டை கவனமா பயன்படுத்துங்க. அப்படி கவனமா பயன்படுத்தாட்டி உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிக்கலை உண்டு பண்ணும். இப்ப ஏப்ரல் மாசம் நடக்குது, ஏப்ரல் ப பதினாலுல இருந்தே சித்திரம் வந்துடும். ஏப்ரல் முடியும் போதுல மே மாசம் ஆரம்பிக்கும் போதுல அந்த கார்டுல பணத்தை கட்டக்கூடிய அமௌண்ட்டும் உங்கள்கிட்ட இருக்காது. ஸோ கவனமா கையாளாகாம இருந்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாள் பதினாறு நாள்லயே உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ கிரெடிட் கார்டை யூஸ் பண்றவங்க கவனமா யூஸ் பண்ண கத்துக்கங்க. அளவுக்கு மீறி ஸ்வைப் பண்ணிடாதீங்க. ஸ்வைப் பண்ணா ஆபத்து உங்களுக்கு தான் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்றேன். மற்றபடி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புல எல்லாமே நல்லா இருக்கு. தோல் சார்ந்த அமைப்பு டாக்குமெண்ட் பாருங்க, புதன் தான் டாக்குமெண்ட்டும் காரணம், தோலுக்கும் புதன் தான் காரணம். டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல முறையில இருக்கு. ஆனா தோல் சார்ந்த அமைப்பால நீங்க மருத்துவமனைக்கு போகணுங்கிறது இந்த நேரத்துல இயல்பு. தோல் சார்ந்த அமைப்பால, இஎன்டி காது மூக்கு தொண்டை சார்ந்த அமைப்பால, பேச்சு திக்கி பேசுறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல ஒரு நல்ல டாக்டர்ஸ் கிடைக்கலாம். அதாவது இவங்களுக்குலாம் ஒரு நல்ல முறையில ஒரு நல்ல டாக்டர்ஸ் கிடைக்கிறதுனால அதுக்குண்டான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி தோள்பட்டை ப வலி இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். ஏன்னா சூரியன் புதன் வந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். மூணாம் அதிபதி நீச்சம் பெற்று பகை வீட்டில் போனாலும் அந்த தோள்பட்டை சார்ந்த அமைப்புகள்ல வலி ஏற்படுறது இயல்பு தான். இந்த நேரத்துல அந்த வலி வர்றது முதல்ல கொஞ்சம் அதை நீங்க தான் அதை பார்த்துக்கணும். டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கோங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா விதத்துலையும் ஏற்றம் தான், எந்த குறையும் இல்லை கடகராசினருக்கு. வீடா இருக்கட்டும், வண்டி வாகனமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். எல்லா குடும்பமா இருக்கட்டும், திருமணம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே சக்சஸ். எந்த குறையுமே அப்ப எனக்கு இல்லையா, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. உண்மையிலே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்க வேலை இல்லை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையே ஒரு செட் ஆகி போயிட்டு இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி ராசியிலே இருப்பார், ஆட்சி பலத்துல இருப்பார். அதாவது ஜனனகால ஜாதகத்துல கடகராசின்னு வச்சுக்கோங்களேன், கடகராசிக்கு ராசியாதிபதி ராசியிலே இருப்பார். கோச்சார ரீதியா பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல குரு பகவான். இத்தனை நாள் இல்லாத குரு பகவான் இப்ப புதுசா வந்துட்டான்னு கேட்டா அப்படி இல்லை. ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்த இல்ல ராசியிலையும், ராசிக்கு இரண்டாம் அதிபதி சூரிய பகவான் பத்தாம் இடத்துலயும் உச்சமாகவும் இருக்கார். அப்படி உச்சமா இருக்கும் போதுல கைக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். சோ கைக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும் போதுல செலவு பண்றதுக்கு வழிகள் உங்களுக்கு நான் சொல்லித்தர தேவையில்லை. காரணம்னா கடகராசினர் பூச நட்சத்திரக்காரர்கள் எந்நேரமும் ஏதாவது ஒரு முதலீடு போடுறேன், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் இருப்பீங்க. அப்படிங்கும்போது எப்படி செலவு பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ரூபத்துல உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த குறையும் வராம புதுசு புதுசா ஸ்டெப் எடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இந்த சித்திரை மாத கடைசியில உங்களுக்கு நகை சார்ந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலையை பார்க்கும். அதாவது நீங்க கழுத்துக்கு நகை வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில வருவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த சித்திரை மாதம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எங்கே கவனமா இருக்கணும்? மருத்துவமனை சார்ந்த அமைப்பு கடுமையா வேலை செய்யும். எப்படி? ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி சனி பகவான் ராகுவோட இணைகிறார். இணைகிறது கூடாது. அப்படி இணையும் போது என்ன ஆகும்? ஒண்ணு, உங்களோட தைரியமா நீங்க ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தால ஹாஸ்பிட்டல் போவீங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, புதுசா வண்டி ஓட்டுறவங்களா இருக்கும், எந்த வயதினரா இருக்கும், இப்ப பதினஞ்சு வயசு பசங்களா இருக்கும்போது புதுசா வண்டி ஓட்டுற கட்டுக்கன்னு போவீங்க, அதனால வீண் செலவு. இல்ல சைக்கிள் ஓட்ட கட்டுக்கன்னு போவீங்க, அதனால ஒரு வீண் செலவு. ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது வண்டிங்கிறது ஒரு பொதுவான விஷயம். ஸோ இந்த மாதிரி அமைப்பால உங்களுக்கு மருத்துவ செலவு வரும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். கணவரிடம் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணீங்கன்னா அவங்கள விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி கணவருக்கு இந்த நேரத்துல மருத்துவ செலவு செய்யணும். அதாவது அவரு உங்களுக்கு செய்வாரு, இல்ல அவருக்கு ஏதாவது செலவு பண்ற மாதிரி ஒரு அவருக்கே அவரு செலவு பண்ணிக்கிற மாதிரி சொல்லலாம். நெகட்டிவா நடக்காது. ஸோ பாசிட்டிவான வேலையில தான் நடக்கும். ஏன் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க கன்சீவ் ஆனீங்கன்னா அந்த கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான செலவு நீங்க அதை உங்க கணவர் தானே பார்க்கணும். அந்த மாதிரி யோசிங்க, நெகட்டிவா யோசிக்க வேணாம். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஜீரண உறுப்புகள், கழிவு பகுதிகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்புகளாலும் மருத்துவ செலவு இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவருக்குமே சொல்றேன். ஏன்னா ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கு, சனியோட உங்க நட்சத்திராதிபதியோட சேர்ந்து இருக்கு. ஸோ சனி சார்ந்த அமைப்பாலையும் ராகு சார்ந்த அமைப்பாலையும் உங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு. இப்ப கணவனால ஒரு மருத்துவ செலவு ஏற்படணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி வேற எதுவும் இல்ல, ஒன்பதாம் இடத்துல ராகு. சோ அந்த சனி ராகு இணைவாலதான் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த செலவு நடக்கும்னு சொல்றேனே ஒழிய வேற எந்த காரணத்தினாலையும் மருத்துவ செலவு நடக்காது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி தகப்பனாரோட உடல்நிலை நீங்க கவனமா பாத்துக்கணும். தகப்பனார், அதாவது மற்ற எந்த நட்சத்திரத்துக்கும் இல்லை, உங்க நட்சத்திரத்துக்கு தகப்பனார் உடல்நிலை கவனமா பாத்துக்கணும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடிருங்க, தொழில் சார்ந்த அமைப்பு மேம்படும். அதே மாதிரி வீடு மனை சார் நாலு ஏழு பத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு ஏழு பத்து உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும் இந்த நேரத்துல. ஏன்னா உங்களுக்கு அந்த புதன் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து பத்தாம் அதிபதியையும் பத்தாம் அதி பத்தாம் இடத்தின் மூலியமா நாலாம் இடத்தை பார்த்து நல்ல முறையில வேலை செய்வார். புதனால் சனியை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு நாலு ஏழு பத்துன்னு சொல்ல போற திருமணம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி ராகு இணைவு கொஞ்சம் தப்பு. சோ இந்த அமைப்பை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. வேற எந்த பாதிப்புமே இல்லை. கடகராசினரை பொறுத்தவரையும் டோட்டலாவே எந்த பாதிப்பும் இல்லை. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வயிறு சார்ந்த பகுதி, ஐவயிற்று கழிவு சார்ந்த பகுதி, இந்த பகுதிகள்லாம் கவனமா பார்த்துக்கணும். இல்லாட்டி பிரச்சனை வரும். வேற எதுவும் நெகட்டிவா சொல்றதுக்கு இங்க வேலை இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.